ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இதை பார்த்து அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. ஏன்னா உன்னை தேடி நானாக வருவது இது மூன்றாவது முறை. இந்த முறையும் என்னை உதாசீனம் செய்தால் தங்கமே, இதுவே கடைசியாக இருக்கும். நான் சொல்ல வருவதை கேட்டால் உன் வாழ்க்கை நிச்சயமாக மாற்றம் அடையும். அதனால் உன் வாழ்க்கை மிக அருமையாக இருக்கும். ஆனால் இது தெரியாமல் நீ என்னிடம் இருந்து தாண்டி சென்று கொண்டே இருக்கிறாய். அவசரம் அவசரம் என அவசர கோலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அவசரப்படாதே, பொறுமையாகத்தான் இருக்கணும். உன் வாழ்க்கை நல்லபடியாக நகர்ந்து கொண்டு இருக்கும்போது உன் அவசர புத்தியால் தான் ஒரு சில தடுமாற்றங்கள் நடந்து கொண்டு வருகிறது. வேண்டாம் தங்கமே, நான் சந்திக்கும் போது உனக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்பதை தெளிவோடு கேள், நம்பிக்கையோடு கேள். நிச்சயமாக நல்லது நடக்கும். உதாசீனப்படுத்தாதே, அலட்சியப்படுத்தாதே தங்கமே. நீ எல்லோரையும் எடுத்தவுடன் நம்பி விடுகிறாய். எல்லோரையும் எடுத்தவுடன் நம்பிவிடாதே, உன் வாழ்க்கையே கேள்விக்குறி ஆகிவிடும். உன் மனதுக்கு நீ நல்லவனாக வாழ மட்டும் பழகிக்கோ, அதுவே உன்னை பெரியவனாக்கிவிடும். நான் உன்னுடன் எப்போதும் இருப்பதற்காகவும் நீ இருக்கும் திசையை நோக்கி நான் வந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் அவசரப்படுகிறாய் தங்கமே. எதை செய்ய வேண்டும் என்று யோசித்து யோசித்து உனக்கு தவறாமல் நான் கொண்டு வந்து கொண்டிருதான் இருக்கிறேன். நான் சொல்லும் அறிவுரைகளை கேட்டு உன்னை மாற்றிக்கோ. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு தரப்போகிறேன். மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். எதை பற்றியும் கவலைப்படாமல் என்னை பின்பற்றியே இரு. உனக்குள் இருக்கும் அத்தனை துயரங்களின் பிடியில் இருந்தும் நிவாரணம் கிடைத்துவிடும். அதுவரை யாரிடமும் வெறுப்போ விவாதமோ வேண்டாம். எத்தனையோ பேர் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு என்னிடம் வந்துள்ளார்கள். நீ கிடைத்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ கற்றுக்கோ. எதிர்த்து போராடு என்றுதான் சொல்கிறேன். உனது வாழ்க்கையும் நீயும் செழிக்க உன் கூட இந்த சாய் கண்டிப்பாக இருப்பேன். இப்போது தெரிகிறதா உன்னை தேடி எதற்கு வந்தேன் என்று? இப்போது புரிகிறதா உனக்கு? உன்னை தேடி இப்ப அல்ல, பல முறை வந்து விட்டேன். நீ என்னை தாண்டி சென்று கொண்டே இருக்கிறாய்.
நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அமைத்து தர, உன் துயரங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க இதோ உன் சாயி வந்துவிட்டேன். உனக்கு நல்ல செய்திதான் கொண்டு வருவேன். சந்தோஷப்படு. உன் அப்பா எப்போதும் உன்னோடுதான் என்று நம்பிக்கையோடு இரு. மனதில் ஏன் இவ்வளவு குழப்பம் உனக்கு? ஒரு இடத்தில் இப்படி நிலையில்லாமல் இருந்தால் எப்படி உன் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்வாய்? மனதில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் நீதான் தங்கமே. நல்லது கெட்டது என எல்லாவற்றையும் நீ குவித்து வைத்துள்ளாய். நல்ல நிகழ்வுகளை நீ மனதில் பதித்திருந்தால் பிரச்சனைகள் என்பது கிடையவே கிடையாது. ஆனால் நீயோ எதிர்மறை நிகழ்வுகளைத்தான் அதிகமாக மனதில் பதித்து வைத்திருக்கிறாய். அதுதான் உன் எண்ணங்களை பாதிக்கிறது. மறக்க வேண்டும் என ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது. அதுதான் உன் நிம்மதிக்கு நல்லது. இப்படி சஞ்சலம் அடைந்திருப்பதால் தான் உன் குறிக்கோளில் நீ பயணிக்க தடுமாறுகிறாய். தெரிந்தோ தெரியாமலோ மனித உள்ளங்கள் செய்யும் தவறு. அதற்கு அவர்கள் சில நிகழ்வுகளை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். அதற்காக பயந்து உன் வெற்றியை நோக்கி உனக்கான குறிக்கோளிலிருந்து பயந்து தடுமாறுகிறாயா? வழியை தாண்டி வருகிறாய். அதுபோல் தான் உன் சஞ்சலமான நிலையும் உன் நிம்மதிக்கு வரும் வழிதானே. அதில் ஏன் என் பெயரை சொல்ல உன் நாவு வரமாட்டேங்குது? என் நாமத்தை உச்சரித்துத்தான் பாரேன். துன்பத்தைக் கண்டு எவ்வளவு தூரம்தான் ஓடுவாய்? ஒரு நாள் ஒரு இடத்தில் நின்றுதானே ஆகணும். அந்த தருணத்தில் உன் துன்பத்தால் கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு திணறி விடுவாய். அதற்கு முதலிலேயே அதை எதிர்த்து நின்று போராடு என்றுதான் சொல்கிறேன். விடாமுயற்சியோடு கடின உழைப்பில் போராடு. நீயோ தன்னந்தனியாக இப்போது இருக்கிறாய். நான் சொல்வதை கேட்டால் உனக்கு நல்லதுதான் நடக்கும். ஆனால் நீ என்னை தாண்டி தாண்டி செல்கிறாய், உதாசீனப்படுத்தி விடுகிறாய். மிகவும் கஷ்டமாக உள்ளது. யார் பேச்சை கேட்கிறாய்? நம்பணும். வாழ்க்கையில் நீ யாரையாவது நினைத்து விட்டால் முழுவதுமாக நம்பணும். நம்பினால்தான் வாழ்க்கை. திரும்பவும் சொல்கிறேன், என்னை உதாசீனம் செய்தால் இதுவே கடைசியாக இருக்கும். நானாக உன்னை தேடி வந்துள்ளேன். தேடி வரும்போது உனக்கான பதிவு இது. நான் சொல்வதை அனைத்தும் கேட்டு உன்னை மாற்றிக்கோ. விடாமுயற்சியோடு கடின உழைப்பில் போராடு. நான் உன் பக்கம்தான் இருப்பேன். எப்போதும் நீ ஜெயித்து நிறைவாக வாழ்வாய். உன் பாதையில் உன் அப்பா துணை நிற்க மாட்டேனா என்ன? உன்னில் குற்றம் என்ற சொல் வராமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். மாயை விதி போன்ற சூழல்களால் தான் உன் மனம் சில ரணத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே, விரைவில் அதை சரி செய்து விடுவேன்.
அதுவரை நான் கொடுத்த, நான் தந்த பொக்கிஷங்கள் உன் மனதிலும் புத்தியிலும் வைத்து உனக்கான பாதையில் நீ சென்று கொண்டே இருக்க வேண்டும். சில நேரம் என் பிள்ளைகளின் நலனுக்கு வலியுடன் நடக்க வைப்பதே தீர்மான சூழலாக அமைகிறது. ஆனால் அது நீண்ட நாள் தொடரும் அளவிற்கு நான் விடமாட்டேன். கவலைப்படாதே. உனக்கு கிடைத்துள்ள இந்த மனித பிறவியில் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் துயரங்களின்றி வாழ்வதற்கு 3 வழிகள் உள்ளது தங்கமே. உன்னுடைய வழிபாடும் மற்றவர்களோடு நம்புபவர்களோடு பழகுவதும் உன் தான தர்மம், இந்த மூன்றையும் கடைபிடித்துக்கொள். கண்மணியே, நான் சொல்லும் அறிவுரையை நிச்சயமாக நீ பின்பற்றுவாய் என்று எனக்கு தெரியும். இன்னும் சில நாட்களில் உன்னுடைய பாதை அழகான பாதையாக மாறிவிடும். நிம்மதியாக கடக்கப் போகிறாய். உனக்கான காலத்தை இந்த சாயி உருவாக்கிவிட்டேன். எட்டி பிடிக்க முடியாத வேகத்தில் பறக்கின்றது காலம் இப்போது. ஆனால் அதனை ஓட்டும் ஓட்டுநர் தான் நீதானே. அதனை நன்றாக ஓட்ட வேண்டும். நடப்பவை அனைத்தும் நன்மையாக இருக்க வேண்டும். ஏன்னா அது அனைத்தும் நீ கடந்து செல்ல போகும் பாதை. உன் வாழ்க்கையானது உன் எண்ணப்படிதான் நடக்கும். எண்ணத்தை எப்போதும் நன்றாக வச்சுக்கோ, சுத்தமானதாக வச்சுக்கோ. காத்திரு. உனக்கான காலம் நேரும் வரை பொறுமையாக காத்திரு. நல்லபடியாக வரும். உன் பொறுமைக்கு நல்ல பலன் கிடைக்கும், பரிசு கிடைக்கும். உன்னிடம் எடுத்துச் சொல்ல ஏதுமில்லை என்று தெரிந்த பின்னும் இன்னும் பலருக்கு கொடுத்து சொல்ல மனம் வருவது இல்லை. நீ எனக்காக நீ என்னவெல்லாம் செய்கிறாய் என்று தெரியும் எனக்கு. இடையிடையே நீ கோபப்படுகிறாய், நம்பிக்கை இல்லாமல் ஆகிவிடுகிறாய். வேண்டாம் தங்கமே. கண்டிப்பாக அனைத்தும் உனக்கானதாக கிடைக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.